மக்களே, எத்தனை பேர் வந்து இந்த காட்சியை வந்து பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. சத்தியமா சொல்றேன், proud moment for Divya Ganesh ma'am அவர்களுடைய ரசிகர்கள். ரசிகர்கள் அப்படின்னு ரசிகர்கள் சொல்றதை தாண்டி Bigg Boss டீமே வந்து proud to have her in a Bigg Boss Tamil season 9. சரியா? ஏன்னா இந்த சீசன்ல இப்படி ஒரு வைரம் இருக்கிறதால தான் இனிமேல் ஒரு season 10, season 11, season 12, season 13, season 14, season 15, 16, 17 என்று வந்தாலும் அந்த சீசன் 9 ஞாபகத்துல வச்சிருக்கிற அளவுக்கு கொண்டு போக போற ஒரே ஒரு பேர், ஒரே ஒரு நபர், ஒரே ஒரு நபர் பண்ற விடயங்கள் அப்படின்னா Divya Ganesh. இந்த நபர் இந்த சீசன்ல இருந்தாங்க, இந்த நபர் இப்படி பண்ணாங்க, அந்த பொண்ணு காலையில ஒர்க் பண்ணிச்சு, 3 வேளை ஒர்க் பண்ணுது, டாஸ்க் பண்ணுது, அத்தனை பேருக்காகவும் பேசுறாங்க, தனக்காக பேசுறாங்க, செல்ஃப் ரெஸ்பெக்டா என்னன்னு படிப்பிக்கிறாங்க, what a woman அப்படின்ற ரீதியில இந்த ஒரு நெகட்டிவ் நிறைந்த சீசனையும் இனிமேல் பல வருஷம் தாண்டினாலும் ஞாபகத்துல வைக்கிற மாதிரி ஒருத்தங்க இருப்பாங்க அப்படின்னா Divya Ganesh. சரியா? Hats off ma'am. So Vikram வந்து Divya Ganesh மேம் கிட்ட அவங்க மூணாவது டாஸ்க்கை முடிச்சுட்டு வரைக்குள்ள மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு வந்து அவர் மனசார கேட்டாருன்னா இல்ல, கடைசி வரைக்குமே அவரால் மனசார கேட்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஓண்டட்டா Divya மேம் இது அவர் வந்து ஒரு பழிய போட்டாரு. அதுவும் அந்த வீக்கெண்ட் எபிசோட்ல அநியாயமா அவங்க வந்து ஒரு மொக் செய்யப்பட்டாங்க. அந்த நேரத்தில் அவர் இதுதான் டைமு, ஸோ இந்த டைம் நம்ம அடிச்சோம்னா இவங்க வந்து பேச மாட்டாங்க, நான் ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படின்ற ரீதியில அர்த்தமே இல்லாம சுபிக்ஷாவும் Divya மேமும் பேசிக்கொண்டிருக்கக்குள்ள நடுவுல போறாரு, கத்துறாரு. உடனே வந்து Divya மேம் அவர்கள் அவங்களோட ஒய்ஃபோட இதை இழுக்கையில இவர் தான் சொல்றாரு, ஒய்ஃபை கூட பேசுறதை ஒட்டு கேட்டீங்களா அப்படின்னு. என் ஒய்ஃபை பற்றி தப்பா சொல்லாதீங்கன்னு அந்த பொண்ணு சொல்லாதபடியத்த கத்துனா இருப்பாங்க கத்து. அதை எனக்கு பார்க்கக்குள்ள எனக்கு பயமா இருந்தது, அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும். அவங்க போன வீக் ஃபுல்லா குக் பண்ணாங்க, அவ்வளவு தூரம் மன உளைச்சல், அவ்வளவு ஒரு இருக்கைக்குள்ள இந்த மனுஷன் இப்படி கத்துனா அந்த இடத்துல நீங்க இருந்து பாருங்க அவங்களுக்கு எப்படி இருக்கும். அதுக்கப்புறம் விட்டாரா, அதுக்கப்புறமும் பே மாதிரி பின்னுக்கு போறது, அங்க அது கானா வினோத்தன்றவன் அவன் வேற மாதிரி கத்துறான். ஒட்டு மொத்த வீடுமே வந்து டார்கெட் பண்ணிச்சு. அடுத்த நாள் ஃபுல்லா குக்கிங்கு, அதுக்கப்புறம் நாமினேஷன் என்ற பேர்ல அவ்வளவு தூரம் வார்த்தைகளை போடுறான். நான் இது வரைக்கும் கேள்விப்படாத வார்த்தைகள்லாம் சொல்றான். என்ன அகங்காரம் பிடித்த பைத்தியம் ஆங்கிலத்தை சொல்லியிருப்பான். நீ நம்மள ஒரு 4-5 பேருக்கு முன்னுக்கு ஏதாவது சொன்னாலே நமக்கு அவ்வளவு கோபம் வரும். நமக்கு இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப நான் வந்து ஒரு கடைக்கு போனேன். அந்த கடைக்காரர் வந்து நமக்கு ஒரு பழக்கம், ஒரு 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 வருஷமா போறேன்னு வைங்களேன். அப்ப அதுல ஒரு ஆசிரியர் ஒருத்தர் என்ன 2 தடவை தான் தெரியும், வேற ஸ்கூல்ல அவர் படிப்பிச்சவர். அப்ப அந்த கடைக்காரர் வந்து என்ன வந்து அவர் ஒரு கூப்பிடைக்குள்ள வந்து எனக்கு கேட்கல, நான் வந்து வேற இதுல பார்த்துருந்தேன். அப்ப அவர் வந்து ஏ இது காது கேட்கலையா அப்படின்னு அவர் உரிமையில ஒரு வருஷமா தெரியுமே ஃப்ரெண்டு மாதிரி அப்படின்ற இதுல பேசக்குள்ள உடனே அந்த ஆசிரியர் வந்து எங்கிட்ட தனியா சொன்னாரு. அவர் சொன்னது உங்களுக்கு கோவம் வர இல்லையா? இல்ல ஏன் அப்படின்னுக்குள்ள அவர் தெரியும் தெரியும் இல்ல நண்பன் அப்படின்றது வேற. ஆனா இவ்வளவு பேர் இருக்கக்குள்ள, அதாவது நீங்க ரெண்டு பேரும் இருக்கக்குள்ள பேசுறது வேற, மூணாவது ஒருத்தங்க இருக்கக்குள்ள அவங்க அப்படி பேசினா அது உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை குறைக்கிற மாதிரி இருக்கும். தயவு செய்து இப்படியான விடயங்களுக்கு அனுமதி கொடுக்காதீங்க அப்படின்னு அவர் அப்ப படிப்பிச்ச பாடம். சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த ஷோல அந்த பொண்ணை பத்தி எவ்வளவு பொய் வார்த்தை, பொய்யோ மெய்யோ அப்படி பேசவே கூடாது. சரியா? அப்ப அப்படி அந்த பொண்ணை பத்தி அவ்வளவு அசிங்கமா பேசி போட்டு அதுக்கப்புறமும் நேத்து இன்னைக்கு காலையில எல்லாம் Divya மேமை பத்தி தப்பு தப்பா தான் சொல்லி கொண்டிருக்கான். இன்னைக்கு கூட விஜய் பார்வதி கிட்ட தப்பா தான் சொல்லி கொண்டிருந்தான். நைட்டு வந்து மன்னிப்பு கேட்கிறான். அப்ப அவன் பச்சை பையா இன்னொரு நாடகத்துக்கு தான் ட்ரை போட்டான். ஆனா யார்கிட்ட நான் போட்டான்? Divya மேம் கிட்ட. எடுபடுமா? செஞ்சு விட்டாங்க பிடிச்சி. செஞ்சன்னா இந்த விஜய் பார்வதியை போல இல்ல, இப்ப அவங்க வைரம், Divya மேம் வைரம். சோ அவங்க பரவாயில்லைங்க நீங்க வச்சுக்கோங்க உங்க பரவாயில்லைங்க அப்படின்னு போட்டு போயிட்டாங்க. பிறகு திரும்ப சொல்றாங்க வந்து இப்ப காமெடின்னு வந்து நிறைய தடவை என்கிட்ட சொல்லி கேட்டிருப்பாரு. ஆனா மனசார அவர் வந்து சொல்லல, நீங்க எப்ப அதை மனசார சொல்றீங்கன்னு தோணுதோ நான் அப்ப அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ரீதியில அந்த டைம் கூட Divya மேம் அவர்கள் அவரை நோகடிக்கல. சரியா? இல்ல வேண்டாம் நீ அது உண்ட சொல்லி அது போ அப்படின்னு இல்ல. அதே நேரத்துல அவரை நோகடிக்காம இவங்களும் அந்த உண்மையா இருந்தாங்க பாருங்க. சில பேர் நான் இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு போயிடுவாங்க. இதுதான் Divya. இந்த குவாலிட்டி இதாண்டா. இத்தனை பிஆர் டீம், இத்தனை அரசியல் இது, இத்தனை இன்ஃபுளுசர்ஸ், அப்படி அத்தனை பொய்களையும் கேவலமான மனிதர்களையும் தாண்டி Divyaன்ற ஒரு வைரம் ஜொலிக்க காரணம் இந்த உண்மை. சரியா? பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும், Divyaவின் உண்மை பேசுது. சரியா? இது வந்து நடந்த ஒரு விடயம். எனக்கு அப்படியே புல்லரிச்சுதுமா. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய அந்த ஸ்பீச்சை பார்க்கக்குள்ள, அவருடைய லைஃப் ஸ்டைலை பார்க்கக்குள்ள நமக்குள்ள ஒரு எனர்ஜி வரும். Divya மேம் கிட்ட அந்த நான் சொன்னல, அவங்களோட ஸ்கிரீன் பிரசன்ஸ், அவங்களோட ஹரிஸ்மா, அதெல்லாமே தாறு மாறு. இந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் ஹரிஸ்மா எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது. மனசு சுத்தமா இருக்கிறவங்களுக்கு தான் நமக்கு அவங்கள ரசிக்க தோணும். தலைவி அந்த ரகம் வேற மாதிரி. நீங்க எத்தனை பேர் மக்களை இதை ரசிச்சீங்க? கமல்ஹாசன் சார் அவர்கள் சொல்லுவாங்க, Bigg Boss ஒரு பாடம் என்ன, Divya அப்படின்னு அழகான புத்தகம் பல நல்ல பாடங்களை படிப்பிச்சு கொண்டிருக்கு. சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. Vote for Divya ma'am. Divya அவர்களை தவிர்த்து வேற எவனுக்குமே இந்த டைட்டில் அடிக்க தகுதியே இல்லை. சரியா? நன்றி.